ஜெயஸ்ரீராம். ஓம் நமோ நாராயணாய. நம்ம கூட ஹரிகதா சொல்லக்கூடிய, ஹரிகதா பண்ணுற ஆஸ்தான பாடகர்களாக பல இதில் இருக்கக்கூடிய கர்நாடக சங்கீத வித்வானாகவும் இருக்கும் திருநகரியைச் சேர்ந்த எம்பார் ஸ்ரீ கஸ்தூரி இருக்காங்க. அவங்க வந்து இந்த 11 கருட சேவையை பற்றி சொல்கிறார். அதுக்காக மிக மிக நன்றி. ஹரே கிருஷ்ணா எம்பார் கஸ்தூரி.
ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் சமயத்துக்கு நீங்கள் வந்து விளக்கம் சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு புரியும்.
அதிகாலை 1:30 மணி 2 மணிக்கு ஸ்ரீ திருமங்கை ஆழ்வார் திருவாலு திருநகரி என்றும், அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா திருநகரி, திருவாலு திருநகரி என்பது பொதுப்பெயர், திருநகரி என்றும் புறப்பட்டு திருக்குறையலூர், மங்கை மடம், காவளம்பாடி, திருமணிக்கூடம், பார்த்தன்பள்ளி இந்த திவிதேசங்களெல்லாம் தான் விபவ அவதாரத்திலே, அதாவது ஆழ்வார் மனிதனாக இந்த பூமியில் உலாவிக் கொண்டிருந்த காலத்திலே எந்தெந்த திவ்யதேசங்களை மங்களாசாசனம் மனித உருவிலே சென்று செய்தாரோ அவ்வா ஊர்களிலே இப்பொழுது அர்ச்சாரூபமாக அர்ச்சா திருமேனியை பரிகிரகித்துக் கொண்டு அவ்வ ஊரிலே சென்று ஆச்சரியமான மங்களாசாசனம் செய்கிறார். இப்போ கார்த்தால நான் இப்ப சொன்னானே இந்த திவ்யதேசங்கள் எல்லாம் மங்களாசாசனம் செய்து கொண்டு, மங்களாசாசனம் என்றால் எம்பெருமானுடைய ஒரு உயர்வை கோருவது. நம்ம என்ன சொல்றோம், ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்பொழுது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னா என்னன்னா, இப்ப நாம ஜெயம் சொல்லிதான் ராமனுக்கு ஜெயம் வரப்போகிறதா? எப்பொழுதும் ஜெயத்தோட கூடியிருப்பவன் தான் எம்பெருமான். ஆனால் நாம ஏன் அப்படி சொல்றோம்னா, நாம் விரும்புவதை நாம் சொல்கிறோம். எம்பெருமானுக்கு எற்றைக்கும் ஜெயம் உண்டாகட்டும் என்பது வேத மரபு. இப்படி சொல்வது ஜெயா விஜயீ பவா என்று சொல்வது. அதுபோல ஆழ்வார் மங்களாசாசனம் என்பது அந்தந்த திவிதேசத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய எம்பெருமான்களுக்கு ஆழ்வார் விபவ அவதாரத்திலே எவ்வாறு ஈடுபட்டாரோ, அப்பொழுது என்னென்ன பாசுரங்களை அவர் முகமாக தன் முகமாக வெளியிட்டாரோ அந்த பாசுரங்களை எல்லாம் அந்தந்த இடத்திற்கே சென்று அந்தந்த திவிதேசங்களுக்கே சென்று இன்றளவும் அதை விஞ்ஞாபனம் பண்ணுகிறார் ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய வாக்காக. இப்படி கார்த்தால ஆரம்பிச்சு இங்க திருக்குறையலூர், மங்கைமடம், காவளம்பாடி, திருமணிக்கூடம், பார்த்தன்பள்ளி, எப்படியும் மத்தியானம் ஆயிடும் ஒரு ஒரு திவிதேசமாக. பார்த்தோம்னா பெரிய ஒரு ஆழ்வாரோட அபிமானிகள் இந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ எல்லாரும் சேர்ந்து ஆழ்வார் பின்னாடி. ஆழ்வார் எப்படி ஆழ்வார்னா வண்டியிலே கிடையாது, சப்பரத்திலே கிடையாது, பின்ன எப்படின்னா ஆழ்வார் தோள்களிலே எழுந்தருளுகிறார். ஆழ்வாரை எழுந்தருள பண்ணக்கூடியவர்கள் இப்போ எப்படி எல்லாம் எழுந்தருள செய்வார்கள்னா, சாதாரண மார்க்கம் ரோடு, நார்மல் ரோடுன்னு சொல்றோம் இல்லையா, அது போல பாதை கிடையாது. அந்த மாதிரி பாதைகள் சில இடத்துல இருக்கும். பல இடங்களிலே வாய்க்கால்களாக இருக்கும். வாய்க்காலில் இறங்கி எழுந்துருளுவார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பல இடங்களிலே வயல்காடு நடுவிலே எழுந்துருளுவார். ரெண்டு பக்கமும் அழகா சென்னல் வளர்ந்து கிடக்கும், நடுவே எழுந்துருளுவார். கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்படி நடுராத்திரியிலே எழுந்துருளுகிறார். பகலில் ஒரு மாதிரி இருக்கும். அது மத்தியானம் பார்க்கும்பொழுது இன்னும் விசித்திரமா இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். இப்படியே சென்று மத்தியானம் 12 மணிக்கு மஞ்சள் குழி மண்டபம் என்கிற இடத்திலே ஆழ்வார் சுமார் இடுப்பளவு தீர்த்தம் ஓடுகிற காவேரியினுடைய வாய்க்காலிலே நின்று கொண்டு திருவரங்கநாதனான ரங்கநாதனையும் அவருடைய ஆச்சாரியனான திருநறையூர் நம்பி என்பவர் ஆழ்வாருக்கு சமாஷ்டயனம் செய்த பெருமாள், திருவிலட்சணை சாதித்த பெருமாள். பெருமாள் தான் அவருக்கு ஆச்சாரியன். அந்த நம்பி ஆச்சாரியனை முன்னிட்டு கொண்டு அவருடைய பாசுரம் கொலையார்ந்த பழுக்காய் அப்படிங்கிற பாசுரத்தை அங்கே அவருக்காக சமர்ப்பித்து பின்பு என்னன்னா, துளங்கு நீன்முடைய அரசர்தம் குருசில் தொண்டை மன்னவன் திண்டிரல் ஒருவருக்கு உளங்கள் அன்பினோடு இன்னருள் சுரந்து அங்கொடு நாழிகை ஏழுடன் இருப்ப வளங்குள் மந்திரம் மற்றவர் கருளி செய்தவாறு அடியறிந்து உலகம் வளர்ந்த பொன்னடியை அடைந்து இந்த நனைமொழியில் திருவரங்கத்து அம்மானே அப்படின்னு திருவரங்கத்தம்மானே மங்களாசாசனம் செய்வார். மங்களாசாசனம் செய்தும் பொழுது உடனே என்ன அந்த திருநறையூர் நம்பியிடத்தேன் திருமாலை திருப்பரியட்டங்கள் பகுமானமும் ஸ்ரீரங்கத்திலிருந்து அர்ச்சகர்கள் திருமாலை திருப்பரியட்ட பகுமானமும் சித்தமாக காத்துட்டு இருக்கும் ஆழ்வாருக்காக. இந்த ரெண்டு பாசுரத்தையும் அவர் அங்கே அவர்களுக்காக சமர்ப்பித்த, பெருமாளுக்காக சமர்ப்பித்த பின்பு அவர்கள் பகுமானிக்க ஆழ்வார் அதற்கப்புறம் மஞ்சள் குழி கண்டறிகிறார். அதாவது திருமஞ்சனம். என்ன இது, பெருமாள் அங்கேருந்து அங்கே போய் நின்னா அங்கேருந்து எப்படி வரா, ஸ்ரீரங்கத்திலேருந்து ஏன் வரா, திருநறையூர்லேருந்து ஏன் வருகிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த உற்சவத்தினுடைய உயிர் நாடி உயிர் மூச்சு. மஞ்சள் குழி மண்டபம் என்பது, அந்த மஞ்சள் குழி உற்சவம் என்பது ரொம்ப விசேஷமான கியாதி பெற்ற உயர்ந்த ஸ்தலம். அது உயர்ந்த திவ்யதேசத்திலேயும் உயர்ந்த இடம். ஏன்னா ஆழ்வார் அங்கதான் மங்களாசாசனம் செய்கிறார் என்பதால் அந்த ஸ்தலத்துக்கு ஒரு மகாத்மியம் இருக்கிறது. அங்கதான் மங்களாசாசனம். இரண்டாவது என்னன்னா, எதனால அங்க வந்து மங்களாசாசனம் செய்கிறார், தை மாசம் அமாவாசை என்ன கணக்கு, இதெல்லாம் தான் இந்த உற்சவத்துக்கு ரொம்ப உயிர்நாடியான விஷயம். என்னன்னா, இவர் திருவரங்க பெருநகரிலே அவருடைய ஆழ்வார் எவ்வளவு ஆயிரம் வருஷங்கள் முன்பு இருந்தாரோ, அவர் இருந்த காலத்திலே, அவர் மனித ரூபத்திலே உலகிலே இருந்த காலத்திலே என்ன பண்ணார்னா, ரங்கநாதனுக்கு தேனினும் இனிய தன் தமிழை திருநெடுந்தாண்டகமாக ஆக்கி சமைத்தார். திருநெடுந்தாண்டகங்கிற பாசுரத்தை அதுல இருக்கிற சாஸ்திர நுட்பங்கள் வேற எதுலேயும் கிடையாது. பராசர பட்டர் என்ன சொல்றார்? ஸ்ரீ பராசர பட்டர், நீ என்ன கற்றை, நீ கற்றதிலே உயர்ந்த விஷயத்தை சொல்லுங்கள், நான் உலகுக்கு சொல்லணும்னு ஒருத்தர் கேட்க, திருநெடுந்தாண்டக சாஸ்திரம் கற்றவன் என்று நீ சொல்லலாம், ஏன்னா அதற்கு மேல ஒரு சாஸ்திரம் கிடையாதுன்னு பராசர பட்டர் ஆனானப்பட்ட பராசர பட்டர் உடைய திருவாக்கு. அப்ப திருநெடுந்தாண்டக சாஸ்திரம் தான் அவர் படிச்சதிலேயே உயர்ந்ததுன்னா அந்த திருநெடுந்தாண்டகத்துல எவ்வளவு நுட்பங்கள் இருக்கும். இந்த திருநெடுந்தாண்டகத்தை தேவகானத்திலே பண்ணிசைத்து, அதாவது ராகமாக பாடினார் திருவரங்க பெருநகரில், அதாவது ஸ்ரீரங்கத்திலே நம்பெருமாள் திருமுன்பே திருமங்கை ஆழ்வார். அப்படி பாடுகிற காலத்திலே ரொம்பவும் மிகவும் உகந்தார் ஆழ்வார்கள். ஆழ்வார் என்ன பண்றார்னா, மதில் அமைத்தார், மேல விமானம் அமைத்தார், ஆச்சரியமாக புனருத்தாரணம் செய்தார், ஆலிநாடன் திருச்சுற்றெல்லாம் கட்டினார். பெருமாள் ரொம்பவும் சந்தோஷப்பட்டார். நம்பெருமாள் கேட்டார், உனக்கு என்ன வேணும் கேட்கவே, திருவாய்மொழிக்கு, தனக்கு கேட்கல அவர், திருவாய்மொழிக்கு நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழிக்கு வேத சாமியம் தந்தருள வேண்டும். நீர் கோவிலிலே என்ன கேட்கிறீர்? வேதம் தான் கேட்கிறீர். அப்படி இன்றைக்கே தமிழ் திவ்ய பிரபந்தத்தை கேட்க வேண்டும். தன்னோடது கேட்காம இவருக்கு முன்பிருந்த ஆச்சாரியரான நம்மாழ்வாரனுடைய திருவாய்மொழியை நீர் திருச்செவி சாற்ற வேண்டும் என்று கேட்டார். பெருமாள் தந்தோம்னு சொன்னார். சரி, சாமியம் கொடுத்துட்டோம். வேதம் எப்படி அரங்கேற்றப்படுமோ அதுபோல தமிழ் வேதமான திருவாய்மொழியும் அரங்கேற்றப்படும், நீயே செய்ய அந்த உற்சவத்தை என்று சொல்லவே ஆழ்வார் திருநகரியில, இப்ப நாம இருக்கிறது திருவாலி திருநகரி, நம்மாழ்வார் அவதார ஸ்தலம் ஆழ்வார் திருநகரி. ஆழ்வார் திருநகரியிலே திருமங்கை ஆழ்வாரனுடைய விபவாவதார காலத்திலே அர்ச்சாரூபமாக எழுந்துள்ளிருந்தார் நம்மாழ்வார். இந்த நம்மாழ்வாரை அங்கிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருளச் செய்து கொண்டு வந்து ஆச்சரியமான இப்ப பகல் பத்து ராப்பத்து உற்சவம் கொண்டாடுறோமே, இது ஏற்படுத்தினதே திருமங்கை ஆழ்வார் தான். இந்த வேதத்தை கேட்க வச்சார், தமிழ் வேதத்தை. ஆழ்வார் பாசுரத்தையும் பெருமாள் காட்டார். நம்மாழ்வார் திருமங்கை ஆழ்வார் பாசுரத்தையும் திருச்செவி சாற்றினார். நம்மாழ்வார் பாசுரங்களையும் திருவாய்மொழியும் திருச்செவி சாற்றினார். இது எப்படி 20-25 நாள் ஆச்சு இல்லையா? இந்த அத்தியன உற்சவம்னு இப்ப நடத்துறோம். அதே போல திருமங்கை ஆழ்வார் நம்பெருமாள் திருமுன்பே ஸ்ரீரங்கநாதர் முன்பு இது அத்தனையும் அரங்கேற்றம் பண்ண உடனே ரொம்ப சந்தோஷமா கொடுத்தவர். இன்னும் அவர் என்ன பண்ணார், தை மாசம் அமாவாசை வர்றது அடுத்து. இந்த அமாவாசையில ரங்கநாதன் வந்து காவேரிக்கு எழுந்தருளி ஒரு மண்டபத்திலே மஞ்சள் குளிக்கிறார், அதாவது திருமஞ்சனம் ஆடுகிறார். அது ஒரு உற்சவம். தை மாசம் அமாவாசை அன்னைக்கு ரங்கநாதன் தனக்கு பண்ணி கொண்டிருந்த உற்சவம்.
அடுத்த உற்சவம் அதுவாக இருக்க சமீபிக்கவே உடனே என்ன பண்ணார், இந்த உற்சவத்தை நான் பண்ணிக்க மாட்டேன், இந்த உற்சவத்தை திருமங்கை ஆழ்வாருக்கு செய்வியுங்கள். இன்னும் ஆழ்வார் விபவமா இருந்த காலத்திலே ஆழ்வாருக்கு இந்த உற்சவத்தை நடத்தி மிகவும் சந்தோஷப்பட்டான், பேரானந்தப்பட்டான். திருவரங்கத்திலே இருக்கக்கூடிய அந்த அழகிய மணவாளனான நம்பெருமாள் அவ்வளவு சந்தோஷப்பட்டார் பெருமாளுக்கு ஆழ்வாருக்கு பண்ணி. அப்ப ஆழ்வார் என்னன்னா பகுமானிக்கிறார். தாம் பண்ணிட்டு இருந்த அந்த நீராட்ட உற்சவத்தை, மஞ்சள் குழி உற்சவத்தை திருமங்கை ஆழ்வாருக்குன்னு கொடுத்துட்டார். ஆழ்வார் பண்ணிட்டார் இந்த உற்சவத்தை பெருமாள் நியமனமாக. ராஜாக்களுக்கு என்ன கொடுக்கணும் தெரியுமா? இவர் ஒரு ராஜா, திருமங்கை ஆழ்வார் ஒரு ராஜா. இப்ப ராஜாக்களுக்கு தகுந்த சம்மானம் கொடுக்க வேண்டும். யாம்பெரு சம்மானம்னு சொல்றோம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒண்ணு ஒண்ணு பெரிய சம்மானம். இப்ப ராஜாவாக இருந்த திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு சம்மானம் கொடுத்தார். என்னன்னா, சாதாரண புறப்பாட்டிலே நீங்க ஸ்ரீரங்கத்துல சேவிச்சிருந்தா ஒரு பக்கம் சாமரமும் ஒரு பக்கம் ஆலவட்டமும் இருக்கும். ரெண்டு சாமரம் உண்டு. சத்திர சாமரம் தான் ராயல் இன்சிக்னியா, அது தேவை. சத்திர சாமரங்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக என்ன பண்ணார்னா, இன்னிலிருந்து மஞ்சள் குழி உற்சவமும் நீயே பண்ணிக்கோ, எனக்கு இல்லை, ரெண்டு சாமரம் எனக்கு கிடையாது, ஒரு சாமரம் உனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவே ஸ்ரீரங்கத்துல ஒரு சாமரம் தான் கூட சேவிக்கலாம், ஒரு சாமரம் தான் வழக்கம். அப்ப என்ன அர்த்தம்னா சாமரத்தையும் கொடுத்து உற்சவத்தையும் கொடுத்தார். இந்த மஞ்சள் குழி உற்சவத்தை திருமங்கை ஆழ்வார் விபவ தசையிலே மனித உருவு கொண்டி உலகில இருந்த காலத்திலே ஸ்ரீரங்கத்துல பண்ணி வச்சார். இது திருமங்கை ஆழ்வாருடைய சரம தசையிலே, அதாவது அவர் வைகுண்டத்துக்கு ஆரோகணம் பண்ணுகிற காலத்திலே திருமங்கை ஆழ்வார் ஆட்டமே ஒரு ஆச்சரியமான திருமேனியை சமைத்து கொண்டு வர திருமங்கை ஆழ்வார் அவரை ஆலிங்கனம் பண்ணி சர்வசக்திகளையும் பிரவிக்க பண்ணார். நீ ஒரு திருமங்கை மன்னரே இங்கே வாரும் கூட்ட உடனே அவர் என்ன பண்ணாரா, இப்ப அர்ச்சா ரூபமா இருக்காரு, விக்கிரக ரூபமா இருக்கிற ஆழ்வார் 8 அடி நடந்து வந்தாராம் திருக்குறுங்குடியில. அவர் ஆலிங்கனம் பண்ணிட்டு தன்னுடைய அவதார ஸ்தலமான இந்த திருநகரியில பிரதிஷ்டிப்பிக்க சொல்லி ஆக்கிய பண்ணினார். என்ன எல்லாரும் ஆழ்வார் விட்டுட்டு எல்லாரும் உயிர் விட்டுருவா போல இருக்கு, யாரும் கூட இருந்த அத்தனை பேரும் ஆழ்வார் இல்லாம எனக்கும் இவருக்கும் பேதம் இல்லை, இவரை திருவாலி திருநகரியிலே பிரதிஷ்டை செய்யுங்கள் என்று சொல்லி அவர் இங்க அந்த விக்கிரக ரூபமாக ஆனார் திருமங்கை ஆழ்வார். அதுக்கப்புறம் இந்த உற்சவம் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த உற்சவம் நிக்கல. அதுக்கப்புறம் இங்கிருந்து காவேரி எங்க ஓடி வருது, காவேரி வாய்க்கால்ங்கிறது மஞ்சள் புள்ளி மண்டபம்ங்கிறது இங்க இருந்து சுமார் ஒரு 6.5 7 8 கிலோமீட்டர். அந்த இடத்துல காவேரி வாய்க்காலில் நின்று அந்த பாசுரத்தை மங்களாசாசனம் செய்கிறார் நம்பெருமாளை. அன்றளவும் ஆழ்வார் இருந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் தொன்று தொட்டு நடந்து கொண்டு வருகிற ஒரு ஆச்சரியகரமான உற்சவம் இந்த உற்சவம். இந்த உற்சவத்திலே அதனாலதான் என்ன பண்றேன்னா, நம்பெருமாள் இடத்துல இருந்து பகுமானம் ஆழ்வார் விபவ தசையிலே அங்கே ஸ்ரீரங்கத்திலே பண்ணி வச்சார், கொடுத்தார். ஆழ்வார் அர்ச்சாதசையிலே அந்த உற்சவம் இல்லாம நிக்காமல் என்னாச்சுன்னா இப்போ பகுமானம் இன்றளவும் வந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த மஞ்சள் குலை மண்டப உற்சவம். இதுதான் முக்கியமான உற்சவம்.
அது இன்னைக்கு மத்தியானம் நடக்க போகிறது. மத்தியானம் சுமார் ஒரு 12:30லேருந்து ஒரு 1:30 மணிக்குள்ள இது நடக்கும். அதற்கு பிற்பாடு திருநாங்கூர் எழுந்தருளி திருநாங்கூரில் ஒவ்வொரு திவிதேசமாக ஆழ்வார் ஆண்ட ராஜ்யம் இது. திருமங்கை ஆழ்வார் ஆண்ட ராஜ்யம் இந்த இடம். என்ன திருமங்கை ஆழ்வார் என்ன பண்ணார்னா, ஒரு சேனா உறையூர் சோழர்களுக்கு உறையூர் தலைநகரமாக இருந்த காலத்திலே சோழர்களுக்கு சேனாதிபதியாக இருந்தவர் திருமங்கை ஆழ்வார். விஷயம் எப்படி சேனாதிபதி ஆனார்னா, புஜபலத்தினாலே. அவர் கற்ற வித்தைகளுக்கு அளவு கிடையாது, அவர்களுக்கு தெரிந்த ஆயுதத்தினுடைய நுட்பங்களுக்கு அளவு கிடையாது. தான் ஒருவராக நின்று 5 லட்சம் சேனை வீரர்களை தாக்கக்கூடிய வலிமை பெற்றிருந்த அவர்னால கலியன்னு பேர் இருக்கு. தாயாரே என்ன சொன்ன, வலிமை மிகுந்தவனோ அர்த்தம். கலியன்னோ அப்படின்னு கேட்டா அவர் நம் கலியனோன்னு கேட்டதுக்கு என்ன அர்த்தம்னா வலிமை பொருந்தினவனோ அர்த்தம். என்ன வலிமைன்னா, ஆழ்வார் தனியாக இருந்து கொண்டு 5 லட்சம் வீரர்களை தோற்கக்கூடிய சாமர்த்தியம் படைத்தவர். அந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய ராஜா. அப்ப சோழ ராஜா சேனாபதியா ஆகி அவ அப்பாவும் சேனாதிபதி, இவரும் புஜபலத்தினாலே மெரிட்டினாலே சேனாதிபதி இவர். இது திருமங்கை ஆழ்வார். அவ அப்பா சேனாதிபதியா இருந்தார். அவர் ராஜாக்கு பல யுத்தங்களை ஜெயிச்சு கொடுத்தார், சோழ ராஜாவுக்கு. உடனே ராஜா என்ன பண்ண, எனக்கு கப்பம் கொடுப்போறோம், அவர் இருக்கக்கூடிய இடத்தை நீ ஆண்டுகொள் என்று சொல்லவே, இந்த பக்கம் மகேந்திர பிள்ளை தாண்டி அங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த பக்கம் மயிலாடுதுறை வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பூமண்டலம் இருக்கிறதே, இது ஆழ்வார் ஆண்ட பிரதேசம். இதுல திருநாங்கூர் திவிதேசங்கள்லாம் வருது. இந்த திருநாங்கூர் எம்பெருமான்களிடத்துல ஆறா காதல் கொண்டவர் திருமங்கை ஆழ்வார். அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்களிடத்துல ஆறா காதல் கொண்டவர். எல்லா பெருமாளையும் பெரிய பெரிய பதிகங்களால பாடியிருக்கார் அல்லவா. காதல் கொண்டவர் அப்படிங்கிறது எப்படி தெரியும்னா, இன்றளவும் அப்போ பாடின மாதிரி இன்றளவும் சென்று அந்த பதிகங்களை இன்னும் அனுசந்தானம் பண்றாருங்க ஆழ்வார். அதுதான் இந்த உற்சவம். இதற்கு அங்கமாக சுமார் ஒரு 100 சொச்ச வருஷத்துக்கு முன்னாடி 11 கருட சேவை சேர்ந்து இதோட பண்ணா நன்னா இருக்குன்னு சொல்லி பெரியோர்கள், அப்பொழுது இருந்த பெரியோர்கள் இவ்வுற்சவத்தை கருட சேவையோட சேர்த்து இதுக்கு அங்கமாக சேர்த்தார்கள். அப்போதுல இருந்து என்னாச்சுன்னா, கருட சேவையும் சேர்ந்து இன்னும் அந்த கிளிட்டர் ஜாஸ்தியா போயிடுது. பொன்மலர் நாற்றம் உடைத்து என்று சொல்வார்கள். அதுக்கு அதுபோல மிகவும் அழகாக போயிற்று இந்த உற்சவம் தான். அதுக்கு தான் இப்போ ஆழ்வார் புறப்பட்டார். இங்க எல்லாரும் இப்போ சேவிச்சல. இப்போ இங்கிருந்து நேர திருக்குறையலூர் எழுந்தருளி கொண்டிருக்கிறார் திருமங்கை ஆழ்வார். ஸ்ரீமத ராமானுஜாய நமஹ.